உருளைக்கிழங்கிலே ஒரு முறுக்கு எப்படி செய்கிறதுண்டு இன்றைக்கு உங்களுக்கு காட்டித்தாரேன். நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டும் அந்த மாதிரி. உருளைக்கிழங்கும் கோதுமை மாவும் வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு தான் முறுக்கு செய்கிறோம். பொட்டுக்கடலையோ கடலை மாவோ உளுந்து அரைச்சோ ஒன்றுக்கும் மினக்கிட தேவையில்லை. சூப்பரான ஈஸியான ரெசிபி. இது என்னென்னு செய்கிறதுன்ட்டு பார்ப்போம்.
நாங்கள் இன்றைக்கு முறுக்கு கொண்டு செய்ய போகிறோம். அது உருளைக்கிழங்கை வச்சு தான் செய்ய போகிறோம்.
உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு தோலுரித்து வச்சு கிடக்கு. நல்லா அவியணும், அவிஞ்சாதான் அடிக்க ஈஸியாக இருக்கும். செத்தல் மிளகாய், உள்ளி, நற்சீரகம், கருவேப்பமிலை, எள்ளு துப்புரவாகி கழுவி வச்சு கிடக்கு, மஞ்சள், கோதுமை அவிச்சது, உப்பு, தேங்காய் எண்ணெய், இவ்வளோதான் வேணும்.
இதுக்கு செத்தல் மிளகாயும் உள்ளியும், உள்ளி வந்து சீவி போட்டு போட்டிருக்கிறோம். சீவி போட்டு போட்டால் அடிக்க சுகமாக இருக்கும். இதை அடித்து போட்டு இதுக்கு அதுக்கே திரும்ப உருளைக்கிழங்கையும் அடிக்கலாம். மிளகாயையும் உள்ளியையும் அடித்து அதுக்குள்ளே உருளைக்கிழங்கையும் போட்டு அடித்து கொண்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணியும் விட்டு அடித்தது. தனியாக கிழங்கு அடிக்க அடிபடாது, கொஞ்சம் தண்ணியும் விட்டு அடிச்சிருக்கு. இதுக்கு இப்போ மா போடுறோம். நான் ஒரு 2 சுண்டு மா எடுத்தேன்னா ஈரத்தன்மையை பார்த்து போடுவோம், இந்த குழச்சி பார்த்து போடுவோம். இதுக்கு கருவேப்பமிலை, எள்ளு கொஞ்சம், எள்ளு முறுக்குக்கு எள்ளு கொஞ்சம் ஸ்பெஷலானது, எள்ளும் போடுறேன். தொட்டு மஞ்சள் தூள், நச்சீரகம் நசிச்சு போட்டு போட்டால் தான் வாசமாக இருக்கும். உள்ளியும் போட்டு நாங்கள் தானே. அப்போ நச்சீரகம் போட இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஓமம் கொஞ்சம் போடலாம். நல்லா இதண்ட தேவையில்லை, சும்மா 2 தரம் நச்சீரகம் நசிச்சாச்சு. மற்றது இதுக்குரிய உப்பு, இது அளவாக போட்டிங்கன்னா சரி. போட்டுட்டு வடிவாக குழைக்கிறோம். உருளைக்கிழங்குல இந்த ஈரம் இருக்குத்தானே, அந்த ஈரத்துக்கு அளவாக இருக்க குழைச்செடுப்போம். கடலைமா உளுந்து அதுகெல்லாம் முறுக்கு சுடுறது. நாங்களுடைய வித்தியாசமாக உருளைக்கிழங்கு போட்டு சுடுவோம். நல்ல மொறுமொறுப்பு, நல்ல வாசம் எல்லாம் நல்லா இருக்கும். வித்தியாசமான ஒரு ரெசிபி. இந்த ஈரத்துக்கு அளவாக இன்னும் கொஞ்சம் மா போடணும் போல கிடக்கு. குழப்பம். இன்னும் கொஞ்சம் மா போடுறேன். ஒட்டுது, புளிய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மா போடுறேன்.
புளியிற பதத்துக்கு மாவை போட்டு எடுத்தீங்கன்னா சரி. மற்றது உப்பு உரைப்பு நீங்கள் உங்களுடைய அளவுக்கு பார்த்து போடுங்க. உள்ளியும் நச்சீரகமும் அது வாசத்தை கொடுக்கும், அதையும் அளவாக போடுங்க.
முறுக்குக்கு கோதுமை மாவு தான் போட்ட நாங்கள். அது நல்லா அவிச்சது. எவ்வளவுக்கு அவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பி மொறுமொறுப்பு இருக்கும். தட்டுக்கும் எண்ணெய் பூசிட்டு புளிய வேணும். புளிஞ்சாதான் எடுத்து போட ஈஸியாக இருக்கும், இல்லாட்டி ஒட்டி கொண்டு இருக்கும். இதுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் பாவிக்கிறோம். தேங்காய் எண்ணெய் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய்க்கு போடுறதையும் கொஞ்சமாக போட்டிங்கன்னா மடியாமல் கொள்ளாமல் இருக்கும். அரைப்பதம் வெந்த உடனே மற்ற பக்கம் பிரட்டி விட்டுட்டு எடுக்க சரியாக வரும். இது முறுக்கு வந்து கன நேரம் மினைக்கடாது, கெதியாக கிறிஸ்பியாக வந்துடும்.